வில்வ இலை மற்றும் பழத்தை சாப்பிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? வில்வ மரங்கள் பொதுவாகவே சிவபெருமானின் கோவில்களில் காணப்படும். பெருமாளுக்கு துளசி இலைகளைப் போல சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை படைத்து வணங்கலாம். இவை பெரும்பாலும் பூஜைக்கு பயன்படுகின்றன. இதை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை இப்போது பார்க்கலாம். வில்வ பழத்தை ஜூஸ் செய்து தேன் கலந்து குடித்தால் சளி, இருமல், அஜீரண கோளாறு போன்றவை நீங்கும். அதே ஜூஸில் வெல்லம் கலந்து குடித்தால் கடுமையான காய்ச்சல் கூட குணமாகும். வில்வ பழத்துடன் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். மேலும் குடலில் உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்ற உதவும். வில்வ இலை மற்றும் பழத்தில் அழற்சியை எதிர்க்கும் பண்புகள் உள்ளது. இதனால் வயிற்று அல்சரை குணப்படுத்தும். இது சிறந்த பூஞ்சை மற்றும் வைரஸ் எதிர்ப்பு தன்மையை கொண்டுள்ளது. இதை சாப்பிட்டால் உடலில் உள்ள பல்வேறு வகையான நோய் தொற்றுகளை கூட குணமாக்கும். வில்வ இலையை சாப்பிடுவதால் இரத்தத்தால் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க முடியும். மேலும் கொலஸ்ட்ராலை குறைத்து இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கலாம். முக்கியமாக சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை பயன்படுத்தி பூஜை செய்தால் நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.